கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவரின் இன்றைய இறைவாக்கு மிக அழகானது. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன். என் நுகம் இனிது, என் சுமை எளிது. திருவருகை காலத்தினுடைய நாட்களிலே ஆண்டவர் இந்த அழகான வார்த்தையை நமக்கு தருகிறார். நம்மை கூப்பிடுகிறார், அன்போடு கூப்பிடுகிறார், பாசத்தோடு கூப்பிடுகிறார். வாருங்கள். நம் தோள் மீது கைகளை வைத்து மகிழ்ச்சியோடு நம்மை அன்பு செய்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே என்று நம் தோள் மீது கை வைத்து நம்மை தட்டி கொடுத்து நம்மை வளர்க்கிறார். ஆண்டவருடைய முழுமையான அன்பு இந்த வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. அவருடைய இரக்கம் இந்த வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. அவருடைய நுகம் இனிது, அவருடைய சுமை எளிதாயிருக்கும். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் வாருங்கள். யாராவது என்னுடைய சீடனாக இருக்க விரும்புகின்ற எவரும் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும். இயேசுவை பின்பற்றி செல்ல விருப்பப்படுகிற எவருக்கும் அவருடைய சிலுவை எளிதாக இருக்கும், இனிதாக இருக்கும். எனவே இயேசுவினுடைய பாதையில் அவரை நம்பி நம்முடைய சுமைகளை தூக்கி செல்கின்ற போது நம் சுமைகளை அவர் வாங்கிக் கொள்கிறார். நம்மோடு அவர் நடக்கிறார். நம் சுமையையும் நம்மையையும் தூக்கி கொண்டு நம் பாதைகளில் அவர் நடக்கிறார். இதுதான் கடவுளின் அன்பு. கிறிஸ்து இயேசுவின் திருமுகத்தில் தந்தையாக இறைவன் தன்னை அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். கடவுள் என்பவர் யார்? அவர் உன்னோடு பயணம் செய்பவர், உன் அருகில் இருப்பவர், உன் அருகில் நின்று உனக்கு தேவையான அனைத்தையும் செய்பவர், உன்னை தாங்கி செல்பவர், உனக்காக தோள் கொடுப்பவர், எல்லாவற்றையும் நமக்கு செய்கின்றவர் அவர். எனவே 119வது சங்கீதம் 35வது இறைவாக்கு. ஆண்டவரே, உம்முடைய நியமங்களின்படி என்னை வழிநடத்தும், என் பாதைகளை வழிநடத்தும், அதுவே எனது மகிழ்ச்சி என்கிறது இறைவாக்கு. ஆண்டவருடைய நியமங்களின்படி, அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற போது நம் வாழ்வு வளமையாகிறது, மகிழ்ச்சியாகிறது. எனவே ஆண்டவர் பிரசன்னத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே, இறைவனே என்னோடு தங்கும், நான் கவலையோடு நிற்கிற போது, சோர்ந்து நிற்கின்ற போது என் தோள்பட்டையின் மீது கை வைத்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லும் உம்முடைய உணர்வுகளை நான் அறிந்து தெரிந்து மகிழ்ச்சியோடு எங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வரம் தாரும் என்று ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த வரங்களுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு தோழமைக்கு நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்கிறீர். உமது அன்பிற்கு நன்றி ஆண்டவரே, உமது பாசத்திற்கு நன்றி. எங்கள் தோள் மீது கை வைத்து நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி எங்களுடைய சிலுவைகளை எல்லாம் எளிதாக மாற்றி கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே. அப்பேற்பட்ட கொடைகளுக்கு நன்றி. உமது இரக்கமும் கருணையும் எங்களோடு இருந்தால் எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி எங்களில் பிறக்கும். எங்களோடு தங்கும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.